வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கோபி. இது நம்மளுடைய GE INFOTEC Tirupati update channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல திருப்பதியோட அங்கப்பிரதட்சணம் டிக்கெட்டை நம்மளோட மொபைல்ல இருந்து எப்படி ரொம்ப ரொம்ப ஈஸியா புக் பண்றதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதோட மட்டும் இல்லாம திருப்பதியில அங்கப்பிரதட்சணம் எப்படி பண்றது, தரிசனத்துக்கு எப்படி போறது, அங்கப்பிரதட்சணம் பண்ணும்போது என்னென்ன கொண்டுட்டு போகலாம், என்னென்ன கொண்டுட்டு போகக்கூடாது, அங்கப்பிரதட்சணம் எப்படி பண்ணுவாங்க, எங்க பண்ணுவாங்க, நம்ம அங்கப்பிரதட்சணம் போகும்போது நம்ம கையோட நம்மளோட குழந்தைங்களை கூட்டிட்டு போகலாமா, கையில இருக்கிற லக்கேஜ் மொபைலை எங்க வைக்கிறது, இதனை பத்தின ஒரு A to Z complete டீட்டெயிலை நம்ம வீடியோவை பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்மால் ரிக்வெஸ்ட், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கொடுத்துக்குங்க. நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோக்கள் எல்லாமே நீங்க திருப்பதி வர்றதுக்கும் சாமி தரிசனம் பார்க்கறதுக்கும் நிச்சயமா உபயோகமா இருக்கும். இதோடு மட்டும் இல்லாம டெய்லி திருப்பதி அப்டேட்ஸை நம்மளோட யூடியூப் சேனல்ல இருக்கிற கம்யூனிட்டி போஸ்ட்ல அப்டேட் பண்ணிட்டே வரேன். இன்னைக்கு சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு குடோன்ல எவ்வளவு பேர் காத்துட்டு இருக்காங்க, இன்னைக்கு இலவச தரிசனத்துல எவ்வளவு நேரம் ஆகும், டிக்கெட்ல எவ்வளவு மணி நேரத்துல சாமி தரிசனம் பார்க்கலாம், கீழ் திருப்பதியில கொடுக்கக்கூடிய இலவச தரிசன டிக்கெட் எவ்வளவு கொடுத்துருக்காங்க, மிச்சம் எவ்வளவு இருக்கு, இதுல பத்தின தகவல்களை நம்மளோட யூடியூப் சேனல்ல இருக்கிற கம்யூனிட்டி போஸ்ட்ல டெய்லி நான் தொடர்ந்து அப்டேட்டுகள் போட்டுட்டே வரேன் நண்பர்களே. தேவையானவங்க பார்த்துக்கோங்க நண்பர்களே. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். திருமலையில சுவாமி தரிசனம் பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு டிக்கெட் இருக்கும்னா அது அங்கப்பிரதட்சணம் டிக்கெட் தாங்க. நான் இந்த டிக்கெட்ல தொடர்ந்து 2 வருஷம் புக் பண்ணிட்டு அங்கப்பிரதட்சணம் பார்த்துருக்கேங்க. ஏன்னா அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்துல, அதாவது 4 மணிக்கு சாமி தரிசனம் பார்க்கறது ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். அதனாலே இந்த டிக்கெட் ரொம்ப பேருக்கு பிடிக்குங்க. காலையில 3 மணிக்கு சுப்பிரபாதம் பாடி பெருமாளை எழுப்புனதுக்கு அப்புறமா முதல் தரிசனம்னு பாத்தீங்கன்னா அது 4 மணிக்கு தான் இருக்கும். ஸோ அங்கப்பிரதட்சணம் டிக்கெட் புக் பண்ணிட்டு 4 மணிக்கு சாமி தரிசனம் பார்க்கறது ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். அதுக்கு முன்னாடிலாம் பாத்தீங்கன்னா அங்கப்பிரதட்சணம் வந்து நேர்ல மட்டும்தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. திருமலையில சிஆர் ஆஃபீஸ் பக்கத்துல இருக்கிற யாத்ரி சதன்ல கொடுப்பாங்க. மதியம் 12 1 மணிக்கு கொடுப்பாங்க. 8 மணிக்கு லைன்ல நின்றுடுவோம். ரொம்ப கூட்டம் இருக்குங்க, ஆயிரக்கணக்கான பேர் காத்துட்டு இருப்பாங்க. ஒரு நாளைக்கு 800 டிக்கெட்டு தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ மற்ற பேருக்கு டிக்கெட்டு கிடைக்காது. அவங்க நிறைய பேர் போயிட்டு கம்ப்ளைண்ட்டும் பண்ணியிருந்தோம். அதன் பிறகு திருமலை திருப்பதி தேவஸ்தானம் ஒரு முடிவெடுத்தாங்க. இனிமே கீழ் திருப்பதிலையோ இல்லைன்னா திருமலையிலையோ அங்கப்பிரதட்சண டிக்கெட்டை நேர்ல கொடுக்கறது வேண்டாம், மற்ற தரிசன டிக்கெட் போலவே இந்த அங்கப்பிரதட்சண டிக்கெட்டையும் ஆன்லைன்ல மட்டுமே நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து 2022 ஜூலை மாசத்துல இருந்து இந்த ஆன்லைன்ல மட்டும்தாங்க கொடுக்குறாங்க. இப்போ அங்கப்பிரதட்சணம் டிக்கெட்டை நேர்ல கொடுக்கறதே இல்லைங்க, ஆன்லைன்ல மட்டும்தான் நம்மளால புக்கிங் பண்ணிக்க முடியும். இந்த அங்கப்பிரதட்சணம் டிக்கெட் பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை மட்டும் கொடுக்க மாட்டாங்க. வெள்ளிக்கிழமை அங்கப்பிரதட்சணம் கிடையாது. ஏன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மூலவர் ஸ்ரீ வெங்கடேச பெருமாளுக்கு அபிஷேகம் நடக்குங்க. அதனால அன்னைக்கு மட்டும் அங்கப்பிரதட்சணம் கிடையாது. மற்ற எல்லா நாட்களுக்கும் இந்த அங்கப்பிரதட்சணம் டிக்கெட் கொடுப்பாங்க. ஒரு நாளைக்கு இப்போ 1000 டிக்கெட் கொடுக்குறாங்க. அதுல 750 வந்து ஜென்ரல் கோட்டா. ஜென்ரல் கோட்டானா எல்லாரும் நம்ம இந்தியாவில் இருக்கிற எல்லாரும் வந்து ஆன்லைன்ல புக்கிங் பண்ணிக்கலாம். அந்த மிச்சம் இருக்கிற 250 டிக்கெட் பார்த்தீங்கன்னா திருப்பதியில் இருக்கிற உள்ளூர் மக்களுக்காக எலக்ட்ரானிக் டிஏபிஎல்ஓ குலுக்கல் முறையில தேர்ந்தெடுத்து அந்த 250 பேருக்கு வந்து டிக்கெட் கொடுக்குறாங்க. ஸோ மொத்தம் ஒரு நாளைக்கு 1000 டிக்கெட்டுகள் கொடுக்குறாங்க. இந்த அங்கப்பிரதட்சணம் டிக்கெட் முழுக்க முழுக்க இலவசமானதுங்க. 12 வயசுக்கு மேல இருக்கிற யார் வேணாலும் புக்கிங் பண்ணிக்கலாம். இந்த அங்கப்பிரதட்சணம் டிக்கெட் புக் பண்றதுக்கு ஆதார் கார்டு கட்டாயமா வேணும். ஆதார் டீட்டெயில் வச்சு தான் இந்த டிக்கெட்டை புக் பண்ண முடியும். ஒரு வாட்டி இந்த டிக்கெட்டை புக் பண்ணிட்டா அடுத்த முறை இதே ஆதார் இதே மொபைல் நம்பர் வச்சு புக் பண்றதுக்கு 90 நாள் இடைவெளி வேணும். அதாவது 90 டேஸ்க்கு ஒரு வாட்டி தான் அதே ஆதார் அதே மொபைல் நம்பர் வச்சுட்டு அங்கப்பிரதட்சணம் டிக்கெட் புக் பண்ண முடியும். திருப்பதியில கொடுத்த உடனே காலியாகிற டிக்கெட்ல இந்த அங்கப்பிரதட்சணம் டிக்கெட்டும் ஒண்ணுங்க. ஏன்னா இந்த டிக்கெட் எல்லாருக்குமே விருப்பப்படுவாங்க. எல்லாரும் இந்த டிக்கெட்ல ஒரு வாட்டியாவது சாமி தரிசனம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அதனாலே ரிலீஸ் பண்ண 2லிருந்து 3 நிமிஷத்துல இந்த டிக்கெட் காலி ஆயிடும். உங்களுக்கு அங்கப்பிரதட்சணம் டிக்கெட் உறுதியா வேணும்னா காப்பி பேஸ்ட் மெத்தட்னு ஒரு மெத்தட் இருக்கு. அந்த மெத்தட் தான் நாங்களும் பயன்படுத்துவோம். அந்த மெத்தட் யூஸ் பண்ணா மட்டும்தான் இந்த டிக்கெட்டை வந்து புக் பண்ண முடியும். இந்த மெத்தட் எப்படி யூஸ் பண்ணி டிக்கெட் எப்படி புக் பண்றதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம சேனல்ல வீடியோ போட்டிருக்கோம். அது நம்ம மேலே ஐ பட்டன்லையும் கீழே கமெண்ட் பாக்ஸ்லையும் கொடுக்குறேன். தேவையான பார்த்துக்குங்க நண்பர்களே. இந்த மெத்தட் யூஸ் பண்ணி தான் நான் 2 வருஷமா தொடர்ந்து இப்போவும் அங்கப்பிரதட்சணம் டிக்கெட் புக் பண்றேன். இந்த அங்கப்பிரதட்சணம் டிக்கெட் உங்களுக்கு வந்து உறுதியா வேணும்னா நீங்க உங்க கையில எத்தனை மொபைல் நம்பர் இருக்கோ அத்தனை மொபைல் நம்பரை நீங்க வந்து லாகின் பண்ணி உள்ள போயிட்டு ட்ரை பண்ணும்போது நிச்சயமா அந்த டிக்கெட் கிடைக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு உங்களுக்கு இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா உங்க வீட்டில் 4-5 மொபைல் இருக்கு. நீங்க 2-3 பேர் போகும்போது அந்த 4-5 மொபைல் நம்பர்லும் நீங்க ட்ரை பண்ணுங்க. ஒருத்தரே போனால் கூட 4-5 மொபைல் நம்பர்ல ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். அதே போல நீங்க எந்த நாளுக்கு அங்கப்பிரதட்சணம் பண்ண போறீங்கன்னு டேட்டை முடிவு பண்ணதுக்கு அப்புறமா எத்தனை பேர் போக போறீங்கன்னு முடிவு பண்ணி அவங்களோட ஆதார் டீட்டெயிலாக கலெக்ட் பண்ணிட்டு காப்பி பேஸ்ட் மெத்தட்ல சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ டிக்கெட் புக் பண்ணும்போது டக்கு டக்குன்னு புக் பண்றதுக்கு ரொம்ப வசதியா இருக்கும். டிக்கெட் ரிலீஸ் பண்ற 10 மணிக்கு ரிலீஸ் பண்ணுவாங்கன்னா நீங்க ஒரு 9:40 9:30 அந்த டைம்ல லாகின் பண்ணிட்டு எல்லா மொபைலும் லாகின் பண்ணிட்டு ரெடியா இருங்க. 10 மணிக்கு லாகின் பண்ணும்போது வெயிட்டிங் டைம் எந்த மொபைல்ல கம்மியா இருக்கோ அது ஃபர்ஸ்ட் உள்ள போயிடும். ஸோ அந்த மொபைல் எடுத்துட்டு நீங்க வந்து புக் பண்ணலாம். அதே போல ஒரு 2 பேர் இருக்கீங்கன்னா 2 மொபைல்ல ட்ரை பண்ணும்போது நிச்சயமா கிடைக்கும். ஏன்னா ஒரே மொபைல் நம்பர்ல 2 பேரோட டீட்டெயில் போடும்போது சில மணித்துளிகள் வந்து தாமதமாகும். அதுவே நம்மளுக்கு வந்து டிக்கெட் கிடைக்காம போறதுக்கு வாய்ப்பும் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் டேஸ், இப்போ ஏகாதசி, பௌர்ணமி கருட சேவை, இல்லை சனி ஞாயிறு, இந்த நாட்களில் பார்த்தோன்னா அதுதான் முதல்ல புக் ஆகும். எல்லா டிக்கெட்டுமே சனி ஞாயிறு தான் முதல்ல புக் ஆகும். ஸோ அந்த நாட்களை தவிர்த்துட்டு மற்ற நாட்களில் நீங்கள் அங்கப்பிரதட்சணம் பண்ணலாம், நல்லா இருக்கு அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அது வந்து சீக்கிரமாக கிடைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கும். ஸோ அதே போல் நீங்கள் வந்து மற்ற நாட்களில் புக் பண்ணும்போது உங்களுக்கு வந்து சில மணித்துளிகள் இருக்கும். அதனால வந்து ஈஸியாக வந்து உங்களுக்கு வந்து அங்கப்பிரதட்சணம் டிக்கெட்டை புக் பண்ண முடியும். இல்லை எனக்கு சனி ஞாயிறுலையும் ஃபெஸ்டிவல்லையும் தான் வேணும்னு சொல்லும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 2-3 மொபைல் நம்பர்லேருந்து ட்ரை பண்ணும்போது நிச்சயமாக கிடைக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி கருட சேவைக்கு அங்கப்பிரதட்சணம் டிக்கெட் புக் பண்ணுவேன். என் வீட்டில் 4-5 மொபைல் இருக்குன்னா எல்லா மொபைலையும் லாகின் பண்ணி உள்ளே போயிட்டு எதில் ஃபர்ஸ்ட் வருதோ அதில் உள்ளே போயிட்டு டக்குன்னு புக் பண்ணிடுவேன். ஸோ நீங்களும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணால் நிச்சயம் உங்களுக்கு அங்கப்பிரதட்சணம் டிக்கெட் வந்து கிடைக்கும்.
இந்த அங்கப்பிரதட்சணம் டிக்கெட் புக் பண்ணும்போது அந்த தேதி முடிவு செய்யும் போது ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. இங்க தான் நிறைய பேர் மிஸ்டேக்கும் பண்றாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா 5ஆம் தேதி நீங்க அங்கப்பிரதட்சணம் பண்ணி சாமி தரிசனம் பார்க்க போறீங்கன்னா 5ஆம் தேதி டிக்கெட் புக் பண்ணீங்கன்னா 4ஆம் தேதி நைட்டு 12 மணிக்கு சுவாமி புஷ்கரணி குளத்துல நீராடி 1 மணிக்கு ரிப்போர்ட் பண்ணி 3 மணிக்கு அங்கப்பிரதட்சணம் பண்ணி 4 மணிக்கு சாமி தரிசனம் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ நீங்க வந்து தரிசன டிக்கெட் புக் பண்ணும்போதே இப்போ உதாரணத்துக்கு 5ஆம் தேதி புக் பண்ணீங்கன்னா 4ஆம் தேதி வந்து திருமலைக்கு போயிட்டு அங்கப்பிரதட்சணம் பண்ணி சாமி தரிசனம் பார்க்கணுங்க. இப்போ திருமலையில எப்படி அங்கப்பிரதட்சணம் பண்றதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். திருமலையில அங்கப்பிரதட்சணம் பண்றதுக்கு லேடிஸ் தனியாகவும் ஜென்ஸ் தனியாகவும் தனித்தனியாகவும் தான் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ செப்பரேட் செப்பரேட்டா பிரிப்பாங்க. முதல்ல லேடிஸ் போயிட்டு அங்கப்பிரதட்சணம் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் ஜென்ஸ் வந்து அங்கப்பிரதட்சணம் பண்ண வேண்டியது இருக்கும். இந்த அங்கப்பிரதட்சணத்துக்கு தனி ட்ரெஸ் கோடு இருக்குதுங்க. லேடிஸ்னா சேலையும் சுடிதாரும் போட்டுக்கலாம். சுடிதார்னா துப்பட்டா அவசியம். ஜென்ஸ் வந்து வேட்டி கட்டிருக்கணும், மேல் துண்டு போட்டிருக்கணும், சட்டை போடக்கூடாதுங்க. இதே போலதான் தரிசனம் பார்க்கும்போது முதல்ல வந்து தரிசனத்துக்கு லேடிஸ் போயிட்டு தரிசனம் பார்த்துட்டு இருக்கும்போது தான் அடுத்ததான் ஜென்ஸ் வந்து அலோவ் பண்ணுவாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்க ஒரு 5ஆம் தேதி டிக்கெட் புக் பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். 4ஆம் தேதி நைட் வந்து திருமலையில கோயிலுக்கு பக்கத்துல இருக்கிற சுவாமி புஷ்கரணி கோயில் குளத்துல குளிச்சுட்டு ஈரத்துணியோட அப்படியே நேரடியா ஏடிசி சர்க்கிள், கோயில் பக்கத்துல இருக்கிற ஏடிசி சர்க்கிள் நைட்டு 1 மணிக்கு போயிட்டு ரிப்போர்ட் பண்ணி டிக்கெட் ஸ்கேன் பண்ணி அங்கே பிரச்சனை பண்ணணும். அங்கே ரிப்போர்ட் பண்ணி டிக்கெட் ஸ்கேன் பண்ணும்போது கூட முதல்ல லேடிஸ் தான் அலோவ் பண்ணுவாங்க, அடுத்து தான் ஜென்ஸ் அலோவ் பண்ணுவாங்க. ஒரு சில டைம்ல வந்து ஜென்ஸ் வந்து 2:40 வரைக்கும் கூட வெளியில நிப்பாட்டி வைப்பாங்க. அதன் பிறகு தான் அலோவ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கெல்லாம் நம்ம வந்து தயாராக போகணும். நம்ம கையில் மொபைல் லக்கேஜ், அதாவது ரூம் கேம் எதுவும் எடுக்கல, டேரெக்டாக நம்ம வந்து அங்கே பிரச்சனை போக போகிறோம் அப்படின்னா நம்ம பேகு மொபைல்லாம் வந்து அங்கேயே லைன்லேயே க்யூ லைனில் போகும்போது வைகுண்டம் காம்ப்ளெக்ஸில் வந்து கொடுத்துக்கலாம். அங்கே கொடுத்துட்டுனா ஒரு ஸ்லிப் கொடுப்பாங்க, அதை மறக்காமல் வாங்கி வச்சுக்கணும். அந்த ஸ்லிப்பில் வந்து நம்ம எங்கே வந்து கலெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. பிஎஸ்சி 4ன்னு போட்டிருந்தா கோயில் கோபுரத்துக்கு ரைட் ஹேண்ட் சைடில் ஆப்போசிட்ல காமன் லக்கேஜ் சென்டர் இருக்குங்க. அங்கே எடுத்துன்னு போய்ட்டு அந்த ஸ்லிப்பை கொடுத்துட்டு நம்மளோட லக்கேஜில் வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். அதே போல் நம்ம குழந்தைய கையோடு கூட்டிகிட்டு போகலாம்னா கூட்டிகிட்டு போகலாம். அவங்க வந்து குளத்துல அந்த டைமில் குளிக்க முடியாதுன்னா அவங்க நார்மலான ட்ரெஸ் போட்டுக்கலாம். நம்ம கூட அவங்க வந்து அங்கே பிரச்சனை பண்ணலாம். 12 வயசு கீழே இருந்தால் அவங்களுக்கு எந்த விதமான டிக்கெட்டும் தேவையில்லை, கையோட கூட்டிகிட்டு போகலாம். 12 வயசுக்கு மேலே இருக்காங்கன்னா கண்டிப்பாக அங்கே பிரச்சனை டிக்கெட் இருந்தால் தான் அலோவ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம குழந்தைய கூட்டிகிட்டு போகிறோம்னா அவங்க கையில் வந்து ஆதார் கார்டோ இல்லைன்னா ஸ்கூல் ஐடி கார்டோ ஏதாவது ஒரு ஐடி வந்து வச்சுக்கணும். ஏன்னா அந்த செக் பண்ணும்போது கொஞ்சம் பெரிய குழந்தையா இருக்குன்னா ஏஜ் ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஆதார் கார்டு இல்லைன்னா ஐடி கார்டு கேட்பாங்க. ஸோ காட்டுறதுக்கு கையில் ஏதோ ஆதார் கார்டோ ஐடி கார்டோ வச்சுக்கலாம். நம்மளோட அங்கப்பிரச்சனை பண்ணும்போது உள்ளே போகும்போது என்னென்ன கொண்டுட்டு போகலாம், என்னென்ன கொண்டுட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கொண்டுட்டு போகக்கூடாது வெரி சிம்பிளுங்க. எலக்ட்ரானிக்ஸ் டிவைஸ் எதுவும் எடுத்துகிட்டு போக முடியாது, நம்மளோட லக்கேஜ் எடுத்துகிட்டு போக முடியாது, மொபைல் நம்பர் மொபைல் எடுத்துகிட்டு போக முடியாது. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் அந்த ஒப்படைக்கிற கவுண்டர் வரைக்கும் நம்ம வந்து திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகலாம், அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போக முடியாது. எடுத்துட்டு போக வேண்டியதெல்லாம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக கண்டிப்பாக இது எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா நீங்கள் எதனா டேப்லெட் எடுத்துகிட்டு போக போகிறீங்கன்னா எடுத்துகிட்டு போகலாம். குடிக்க தண்ணி எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா எடுத்துகிட்டு போகலாம். குழந்தைக்கு தேவையான ஸ்நாக்ஸு, பால் எது கொடுக்க போகிறீங்க அப்படின்னா அது நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஒரு சின்ன கைப்பையில் நீங்கள் வச்சுட்டு எடுத்துகிட்டு போகலாம். மறக்காமல் எடுத்துகிட்டு போக வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட டிக்கெட்டை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். கலரில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை பிளாக் அண்ட் ஒயிட்ல எடுத்துக்கலாம். ஆனால் மறக்காமல் யார் யாருக்கு டிக்கெட் புக் பண்ணியிருக்கீங்களோ அவங்களோட ஒரிஜினல் ஆதார் கொண்டுட்டு போங்க. சம்டைம் வந்து ஆதாரோட ஜெராக்ஸும் அலோவ் பண்ணிடுறாங்க. ஆனால் அதில் ஃபோட்டோ சரியாக பிரிண்ட் இல்லைன்னா அவங்கள கொஞ்ச நேரம் வெளியில் நிற்க வச்சுடுறாங்க. அது கொஞ்சம் சங்கோஜமாக இருக்குது. அந்த ஒரிஜினல் ஆதார் எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா எந்த ஒரு இதுவும் இல்லை, பார்த்தா உடனே டிக்கெட் அடிச்சுட்டு உள்ளே அனுப்பிச்சிடுவாங்க. அப்படியே நம்ம உள்ளே போயிட்டு வைகுண்ட காம்ப்ளெக்ஸில் நம்ம வெயிட் பண்ணி 1 hour வந்து வெயிட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. ஃபஸ்ட்டு லேடிஸ் அலோவ் பண்ணுவாங்க, ஒரு 2:40 அலோவ் பண்ணுவாங்க. அவங்க உள்ளே போயிட்டு கோபுரத்தில் மொதல் கோபுரம் மெயின் கோபுரத்தை உள்ளே கிராஸ் ஆன உடனே உடனே ஜென்ஸ் வந்து கேட்டு திறந்து அலோவ் பண்ணுவாங்க. கரெக்டாக சரியாக சொல்லணும்னா ஒரு 2:50க்கு வந்து அங்கப்பிரதட்சணம் வந்து லேடிஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த டைமில் தான் சுப்பிரபாதமும் ஆரம்பிக்கும். அவங்க போயிட்டு அங்கப்பிரதட்சணம் பண்ணிட்டு வெளியில் வந்ததுக்கப்புறமா ஜென்ஸ் வந்து அலோவ் பண்ணுவாங்க. ஸோ எங்கே அங்கப்பிரதட்சணம் ஸ்டார்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உள்ளே போயிட்டு நார்மல் டைமில் உள்ளே போயிட்டு பெருமாளை பார்த்துட்டு வெளியில் வந்தோம்னா ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா சொர்க்கவாசல் இருக்கும் பார்த்தீங்கன்னா. அதாவது பெருமாளை பார்த்துட்டு ஒரு 3 அடி வச்சோம்னா நம்ம சுற்றி வர அந்த விமான பிரதட்சணம்னு பேர், அதுக்கு பேர். அந்த சொர்க்கவாசலுக்கு முன்னாடியும் நம்மளுக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா வரதராஜ பெருமாள் இருப்பார். அவருக்கு ஆப்போசிட்லேயும் நம்மளுக்கு எதிர்க்க பார்த்தோம்னா தீர்த்தம் கொடுப்பாங்க, நம்ம சடாரி தீர்த்தம் கொடுப்பாங்க. அதுக்கு முன்னாடியும் தங்க கிணறு இருக்கும். அதுக்கு முன்னாடியும் சாமி பார்த்துட்டு வெளியில வர அந்த வாசல்லையே ஒரு 3வது அடியிலேயே அங்கே தான் அங்கப்பிரதட்சணம் ஸ்டார்ட் ஆகும். நம்ம டைரெக்டாக உள்ளே போய் நேரில் உடனே சாமி பார்க்க மாட்டோம். முதல்ல உள்ளே போயிட்டு வெள்ளி கோபுரத்து வழியாக நுழைஞ்சு லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து வரதராஜ பெருமாள் கோயில், குட்டி சின்னதாக ஒரு கோயில் இருக்கும் லெஃப்ட் ஹேண்ட் சைடில். அதை சுற்றிட்டு வந்து அவருக்கு ஆப்போசிட்ல தாங்க அங்கப்பிரதட்சணம் ஸ்டார்ட் ஆகும். அங்கே அங்கப்பிரதட்சணம் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தோம்னா அந்த இடத்தோட பேர் விமான பிரதட்சணம்னு பேர். அதாவது நம்ம சாமி பார்த்துட்டு வெளியில வந்து சுற்றி வந்து உண்டியலில் காசு போடுவோம் பார்த்தீங்களா, கோயிலுக்கு பேக் சைடில் வந்து அதுக்கப்புறம் உண்டியலில் காசு போடுவோம். அந்த இடம் தான் விமான பிரதட்சணம். நம்ம அந்த இடத்துல அங்கப்பிரதட்சணம் ஸ்டார்ட் பண்ணி கோயிலுக்கு பேக் சைடு போய் அப்படியே நம்ம கோயிலை சுற்றி வந்து உண்டியலுக்கு கொஞ்சம் முன்னாடி லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து ராமானுஜர் சந்நிதி இருக்கும். அதுக்கும் கொஞ்சம் முன்னாடி வந்து நம்ம வந்து அங்கப்பிரதட்சணம் முடிப்போம். சபேர அறைக்கும் ராமானுஜர் சந்நிதிக்கும் கரெக்டாக கொஞ்சம் முன்னாடி வந்து அங்கப்பிரதட்சணம் முடிப்போம். அங்கப்பிரதட்சணம் முடிச்ச உடனே சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. அங்கப்பிரதட்சணம் முடிச்சுட்டு அப்படியே வெளியில வந்துடணும். வெள்ளி கோபுரம் தாண்டி அப்படியே சுற்றி குட்டுலட்டி கொடுக்குற அந்த இடத்த தாண்டி அயனமகாலை தாண்டி ரைட் ஹேண்ட் சைடில் வந்து ரைட் ஹேண்ட் சைடில் வந்து ரங்கநாயக்க மண்டபத்தில் நம்ம வந்து காத்துட்டு இருக்கணும். ஏன்னா உள்ள சுப்பிரபாதம் பார்த்தவங்க வெளியில் வர வரைக்கும் நம்ம காத்துட்டு இருந்து அவங்க வெளியில் வந்ததுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் லேடிஸ் வந்து தரிசனத்துக்கு அலோவ் பண்ணுவாங்க. அடுத்தது ஜென்ஸ் அலோவ் பண்ணுவாங்க. ஜென்ஸ் பாதி பேர் உள்ளே போயிட்டு இருக்கும் போதே சர்வதர்சன ஆட்களை கூடவே சேர்த்து அலோவ் பண்ணுவாங்க. ஸோ அப்படி உள்ளே போயிட்டு அதன் பிறகு நம்ம சுவாமி தரிசனம் பார்த்துட்டு வெளியில் வரணும். இதில் நம்ம அங்கப்பிரதட்சணம் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம குழந்தை கூட்டிகிட்டு போயிருந்தோம்னா நம்ம கூடவே அங்கப்பிரதட்சணம் பண்ணுறதுனா பண்ணலாம். இல்லை ரொம்ப சின்ன குழந்தையா இருக்குன்னா அங்கே வாலண்டியர் சேவா இருப்பாங்க. அவங்க கிட்ட நம்ம பார்த்து சொல்லி கொடுத்துட்டோம்னா நம்ம அங்கப்பிரதட்சணம் முடிச்சுட்டு வர வரைக்கும் அவங்க வந்து பார்த்துப்பாங்க. சப்போஸ் நாமே வந்து அங்கப்பிரதட்சணம் பண்ணும்போது நம்மளுக்கு எதனா பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சுன்னா, ஒரு மாதிரி தலை சுற்றுது, வாந்தி வர மாதிரி அந்த மாதிரி சிம்டம் இருக்குன்னா கண்டினியூ பண்ண தேவையில்ல, எழுந்து வந்து நடந்து வந்துக்கலாம். அதே போல் ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் அங்கப்பிரதட்சணம் பண்ண போகிறீங்கன்னா ஒரு 100 ஆட்களுக்கு அடுத்தாப்புல நீங்கள் போனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா முதல்ல போகிறவங்க வந்து அதிகபட்சமாக உருளுவாங்க. நடுவில் போனீங்கன்னா ஒரு 2-3 உருளை தான் உருளுவீங்க, அடுத்த ஆள்கிட்ட முட்டிப்பீங்க. ஸோ 2 3 2 3 அந்த மாதிரி வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட் டைம் போகும்போது நீங்கள் ஒரு 100 ஆட்களுக்கு நடுவில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அதே போல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் அங்கப்பிரதட்சணம் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒரு நைட்டு ஒரு 7-8 மணிக்குள்ளே நைட்டு வந்து சாப்பிட்ருங்க. அப்போ வந்து கரெக்டாக இருக்கும். அதை தாண்டி சாப்பிடும்போது நம்ம ஃபஸ்ட் டைம் அங்கப்பிரதட்சணம் பண்ணும்போது வாமிட்டிங் சென்சேஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நான் ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது ஒரு 6 மணிக்கே சாப்பிட்டுட்டேன். அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படலை. ஆனால் கூட வந்தவர் வந்து சொல்லியிருந்தார், நான் ஒரு 10 மணிக்கு தான் சாப்பிட்டேன், இட்லி தான் சாப்பிட்டேன், ஆனால் நெஞ்சு மேலே இருக்கிற மாதிரி இருக்குது, அங்கப்பிரதட்சணம் பண்ணும்போது வாந்தி வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ நீங்கள் வந்து ஏர்லியாகவே சாப்பிட்டுட்டீங்கன்னா இதை நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். இந்த அங்கப்பிரதட்சணம் டிக்கெட்டில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு பார்த்துட்டோம்னா, தரிசனத்துக்கு நம்ம போகும்போது தோமால சேவை நடந்துட்டு இருக்கும். ஒரு வேளை நம்ம பங்கார வாக்கில் உள்ளே இருக்கும்போது கரெக்டாக தோமாலையை வந்து அலங்காரம் பண்ணும்போது நம்ம உள்ளே இருந்தோம்னா அப்படியே லைனை நிப்பாட்டிடுவாங்க, ஸ்க்ரீனை மூடிடுவாங்க. தரிசனம் பார்த்தா தான் வெளியே அனுப்புவாங்க. ஸோ நம்ம பங்கார வாக்கில் உள்ளே ரொம்ப நேரம் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸ்க்ரீனை ஓப்பன் பண்ணி நின்று நிதானமாக சாமி பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்மளை வெளியே அனுப்புவாங்க. இன்னொன்று பார்த்தோம்னா நம்ம அங்கப்பிரதட்சணம் பண்ணும்போது நம்மளை வந்து ஜரகண்டி ஜரகண்டின்னு சொல்லி நம்ம உடம்புல கை வச்சு தள்ளவும் மாட்டாங்க. ஸோ நல்லபடியாக சாமி பார்க்கலாம். எனக்கு இந்த வாய்ப்பு பார்த்தீங்கன்னா நிறைய வாட்டி அமைஞ்சிருக்கு. லாஸ்ட்டு 2 அங்கப்பிரதட்சணம் வந்து வாழ்க்கையில் மறக்க முடியாத மாதிரி அமைஞ்சிச்சு எனக்கு. ஏன்னா அந்த குறிப்பிட்ட அந்த டைமில் நான் வந்து கருடாழ்வார் முன்னாடி பெருமாளுக்கு ஆப்போசிட்டில் நேருக்கு நேர் ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் வந்து 2 வாட்டி அந்த கடைசி 2 மாதமும் அதே இடத்துல அதே நாள் அதே டைமில் நான் வந்து நின்றுட்டு இருந்தேன். அது ரொம்ப ரொம்ப மறக்க முடியாத ஒரு அனுபவமாக இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்தது. இதே மாதிரி உங்களுக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்களும் டிக்கெட்டை புக் பண்ணிட்டு நல்லபடியாக சாமி தரிசனம் பார்க்குங்க. இப்போ இந்த அங்கப்பிரதட்சணம் டிக்கெட்டை எப்படி நம்ம புக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
நம்மளோட மொபைலில் ஏதாவது ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கலாம். நான் வந்து என்னோட மொபைலில் குரோம் ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். இதில் www.ttdevasthanam.ap.gov.in கூகுளில் டைப் பண்ணி சர்ச் பண்ணோம்னா Tirumala Tirupati devasthanam அஃபிஷியல் புக்கிங்னு வெப்சைட் ஓப்பன் ஆகும். அதை கிளிக் பண்ணோம்னா டிடிடியோட அஃபிஷியல் புக்கிங் போர்ட்டல் ஓப்பன் ஆகும். அதில் பில்கிரிம் சர்வீஸ் கீழே நம்ம பார்த்தோன்னா ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா அது இருக்கும். இந்த பில்கிரிம் சர்வீஸ் கீழே எல்லா சர்வீஸும் இருக்கும். அதாவது அங்கப்பிரதட்சணம் டிக்கெட் இருக்கும், சீனியர் சிட்டிசன் டிக்கெட் இருக்கும், 500 ரூபா டிக்கெட் இருக்கும், எலக்ட்ரானிக் எல்லாமே அதில் இருக்கும். அதில் நம்மளோட அங்கப்பிரதட்சணம் டிக்கெட் பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்ட் பண்ணுற பாருங்க. இந்த அங்கப்பிரதட்சணம் டிக்கெட்டை நம்ம கிளிக் பண்ணோம்னா நம்மளோட மொபைல் நம்பர் கேட்கும். நம்மளோட மொபைல் நம்பரை கரெக்டாக டைப் பண்ணிவிட்டு கீழே கெட் ஓடிபி இருக்கும். அதை கொடுத்தோன்னா நம்மளோட மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை கரெக்டாக டைப் பண்ணிவிட்டு லாகின் இருக்கும் கீழே, அதை கொடுத்தோன்னா லாகின் ஆகிடும். லாகின் ஆகிட்டு நம்மளுக்கு அடுத்த பேஜில் வெயிட்டிங் டைம் போயிட்டு இருக்கும். வெயிட்டிங் டைம் காட்டிட்டு இருக்கும். அது முடிஞ்சதுக்கப்புறமா அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் நம்ம அங்கப்பிரதட்சணம் டிக்கெட் புக்கிங் பண்ணுற அந்த தேதிகள் இருக்கும். இதில் க்ரீன் கலர் இருக்கிறதெல்லாம் அவைலபிலிட்டி. அடுத்தது எல்லோ கலரில் சேஞ்ச் ஆச்சுன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக புக்கிங் ஆகுதுன்னு அர்த்தம். அடுத்து ரெட் கலரில் ஆச்சுன்னா கோட்டா ஃபுல்லுன்னு அர்த்தம். இதுவே கிரே கலர் இருந்துச்சுன்னா கோட்டா not released, அதில் வந்து ஸ்லாட் not அவைலபிள்னு அர்த்தம். ஸோ நம்மளுக்கு விருப்பப்பட்ட தேதியை செலக்ட் பண்ணி ஸ்டாப் பண்ணிவிட்டு கீழே வந்து நம்பர் ஆஃப் பர்சன் நம்ம 2 பேருக்கு கொடுத்துக்கலாம், இல்லைன்னா ஒருத்தர்னா ஒருத்தர் கொடுத்துட்டு கீழே கண்டினியூ கொடுத்தோன்னா அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் ரொம்ப ரொம்ப முக்கியமான பேஜ் இது. நம்மளோட name, age, gender, ID, ID number. ID நம்பர்ன்றது நம்மளோட ஆதார் நம்பர். கரெக்டாக நம்ம ஆல்ரெடி நம்ம காப்பி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறதுனால டக் டக் டக்குன்னு கொடுத்துட்டு நம்மளோட country, state, city, pincode number கொடுத்துட்டு மொபைல் நம்பர், இமெயில் ஐடி கொடுத்துட்டு கண்டினியூ கொடுத்தோன்னா நம்மளை இது வந்து கன்ஃபார்ம் பண்ண சொல்லுவோம். அந்த டீட்டெயிலாம் கரெக்டாக இருந்துச்சு கன்ஃபார்ம் பண்ண சொல்லுவோம். கன்ஃபார்ம்னு கொடுத்தோன்னா அடுத்த பேஜில் நம்மளுக்கு வந்து டிக்கெட்டை கன்ஃபார்ம் ஆகிட்டு டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணிக்க சொல்லுவோம். கீழே இமெயில் ஐடி கொடுத்துருக்கோம். அதில் நம்ம வந்து இமெயில் அட்ரஸ் கொடுத்துட்டு கண்டிப்பாக இமெயில் அட்ரஸ் கொடுத்து நம்மளுக்கு வந்து இமெயில் அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணிக்கணும். டவுன்லோடு இருக்கும். டவுன்லோடு கொடுத்தோன்னா நம்மளோட மொபைல்லேயே அந்த டிக்கெட் வந்து டவுன்லோட் ஆகிடும். அவ்வளோதான் நண்பர்களே, நம்ம அங்கப்பிரதட்சணம் டிக்கெட்டை சக்ஸஸ்ஃபுல்லாக புக்கிங் பண்ணி முடிச்சாச்சு. இந்த டிக்கெட்டை பிரிண்ட் எடுத்துட்டு திருமலைக்கு போயிட்டு நல்லபடிக்கு அங்கப்பிரதட்சணம் பண்ணி சாமி தரிசனம் பார்த்துட்டு வந்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை நம்மளோட சேனலில் ஷேர் பண்ணுங்க. இந்த டிக்கெட் புக் பண்ணுறதுல இல்லை தரிசனம் பார்க்கறதுல அங்கப்பிரதட்சணம் பண்ணுறதுல ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேள்வி கேளுங்க. நிச்சயமாக நான் பதில் சொல்வேன் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணி வச்சுங்க. நீங்க திருப்பதி போறதுக்கும் தரிசனம் பார்க்கறதுக்கும் ரொம்ப ரொம்ப உபயோகமா இருக்கும். இது போன்ற திருப்பதி பத்தின புதிய புதிய தகவல்களோட அடுத்த வீடியோல சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம் நண்பர்களே.